اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் முதாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய 4 எழுத்துக்களை பற்றி நம்ம படித்தோம். இப்போ சில உதாரணங்கள் போடுவாங்க. அதில் இந்த 4 முதாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய எழுத்துக்களை நம்ம சேர்த்து நசபு செய்யணும். இப்போ பாருங்க, யஊதுல் காயிபு, யஊதுல் காயிபு, காயிபுனா மறைந்தவன், யஊதுனா திரும்பி வருவான். ஆத யஊது, ஆதன திரும்பி வந்தான், யஊதுனா திரும்பி வருவான். அப்போ வெளியே சென்றவன், மறைந்தவன் திரும்பி வருவான். இப்போ இதுக்கு முன்னால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பாருங்க, லன்னை போடுதான். நசபு செய்யக்கூடிய லன்னை போட்டா இப்போ என்ன மாற்றங்கள் ஏற்படும்? யஊது அப்படிங்கிறது யஊதன் மாறிடும். இப்போ பாருங்க, லன்னு வருவதற்கு முன்னால யஊதுல் காயிபு, வெளியே சென்றவன் திரும்பி வருவான். இப்ப எப்படி வரும்? லை யஊதல் காயிபு, யஊதுங்கிறது யஊதன் மாறிடும், அர்த்தமும் மாறும். நிச்சயமாக மறைந்தவன் திரும்பி வரமாட்டான். லன் நசபும் செய்யும், நிச்சயமாகங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். மூன்றாவது நஃபி செய்யும், நிச்சயமாக மறைந்தவன் திரும்பி வரவே மாட்டான் அப்படின்னு அர்த்தம். அப்ப யஊதுங்கிறது லன்னு வர்றதுனால யஊத அப்படின்னு என்ன செய்து விட்டது? மாறிவிட்டது. இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. முஹம்மதுன், முஹம்மதுன் யதஅஹரு, யதஅஹரு, முஹம்மதாயிரவன் யதஅஹரு, தஅஹர யதஅஹரு, தஃஅல வஸனு தஃஅுலிபா. யதஅஹருன்னா என்ன அர்த்தம்? தஅஹரனா பிந்தி விட்டான், தாமதமாக வந்தான். யதஅஹரு அப்படின்னா தாமதமாக வருவான் அப்படின்னு. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இந்த இடத்துல லன் போடுதோம். லன், ஏன்னா இஸ்முக்கு முன்னால லன் போட முடியாது, ஃபேலுக்கு முன்னால தான், அது முதாரியான ஃபேலுக்கு முன்னால தான் லன் போட முடியும்.
பாருங்க, இப்போ என்ன செஞ்சிரும்? லன் வந்த பின்னால எத்த அஹர அப்படின்னு மாறிடும். அப்ப ரஃபு போய் நசபு வந்துருச்சு ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா நிச்சயமாக அர்த்தம் வந்துடும். மூன்றாவது பிந்தி வருவான் அப்படிங்கிறது இப்போ பிந்தி வரமாட்டான். லன்னு வந்து நஃபி செஞ்சிரும். எத்தாகரனா தாமதமாக வருவான், லையத்தாகர அப்படின்னா தாமதமாக வரமாட்டான். அப்ப சரியான நேரத்துக்கு வருவான் அர்த்தம். அப்போ முஹம்மதுன் லை எத்த அஹர, அவன் தாமதமாக வரமாட்டான், சரியான நேரத்துக்கு என்ன செய்வான்? வருவான். அப்ப இது வந்து லன் வந்து நாசிப், நசப் செய்யக்கூடிய எழுத்து. இது வந்து மன்சூப் அப்படிம்பாங்க. மன்சூப், மன்சூபுன் ஃபேலு லமீர் ஃபாயிலு. லமீர் வந்து முஹம்மதை பார்த்து என்ன செய்து மேலுகிறார். அப்போ முஹம்மதுன் லையத்த அஹர, முஹம்மது ஆகிறவன் தாமதமாக வரமாட்டான். அடுத்து பாருங்க, உசாஃபிரு. உசாஃபிரு நான் பயணம் செய்வேன். பாருங்க, உசாஃபிரு யௌமல் ஜுமுஅத்தி, வெள்ளிக்கிழமை அன்று நான் பயணம் செய்வேன். சாஃபர யுசாஃபிரு, ஃபஅல யுஃபாயிலு வசன் முஃபாலத்தி பாபு. உசாஃபிருனா நான் பயணம் செய்வேன். இங்க பாருங்க, லன் போடுதோம். இப்போ ஒரு மாற்றம் என்ன ஏற்படும்? உசாஃபிர. ரெண்டாவது என்னது? நிச்சயமாக. மூணாவது நஃபியா பயிரும், வெள்ளிக்கிழமை நான் பயணம் செய்ய மாட்டேன். லன்னு வர்றதுக்கு முன்னால பயணம் செய்வேன் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ லன்னு வந்த பின்னால மூன்று வகையான மாற்றங்கள். ரஃபோ போய் நசபு வந்துருது, நிச்சயமாகங்கிற அர்த்தம் வருது. மூன்றாவது பயணம் செய்வேன் என்பது மாதிரி மாறி பயணம் செய்ய மாட்டேன். பாருங்க, லன் நாசிப் உசாஃபிர மன்சூப் ஃபேலுல் அமீர் ஃபாயிலு யௌமல் ஜுமாத்திங்கிறது மஃபூல் ஃபீஹி, வெள்ளிக்கிழமையில் அப்படின்னு வருதுல. ஒரு இடத்தையோ ஒரு காலத்தையோ குறித்தால் அது பேர் மஃபூல் ஃபீஹின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்போ லன் உசாஃபிர, நிச்சயமாக நான் பயணம் செய்ய மாட்டேன். அடுத்து பாருங்க, அல் முதுனிபு. அல் முதுனிபு யஊது, யஊது இலா தன்பிஹி.
இலா தன்பிஹி. முதுனிப் அப்படின்னா குற்றவாளின்னு அர்த்தம். அதுனபன குற்றம் செய்தான். அதுனப யுதுனிபு இதனாபன் ஃபஹுவ முதுனிபுன். முதுனிபுனா குற்றம் செய்பவன். அப்ப குற்றவாளி யஊது திரும்புவான், இலா தன்பிஹி அவனுடைய குற்றத்தின் பக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குற்றம் செய்யறவன் திரும்ப திரும்ப குற்றம் செய்வான்னு அர்த்தம். இப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இங்க லன் போடுதோம். லன் போட்டோம் அப்படின்னா யஊதுங்கிறது யஊதன் மாறிடும். அப்புறமா நஃபியுடைய அர்த்தம் வந்துடும், நிச்சயமாக அர்த்தம் வந்துடும். இப்ப அர்த்தம் வைங்க, குற்றவாளி தன்னுடைய குற்றத்தின் பக்கம் திரும்ப மாட்டான். அப்ப திரும்ப அந்த குற்றத்தை செய்ய மாட்டான் அர்த்தம். லன் வருவதற்கு முன்னால குற்றவாளி தன் குற்றத்தை திரும்ப திரும்ப செய்வான் அர்த்தம் வந்துச்சு. லன் வந்த பின்னால குற்றவாளி தன் குற்றத்தை திரும்பவும் என்ன செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். அப்ப லன்னு வர்றதுனால யஊதுங்கிறது யஊதன் என்ன செஞ்சுட்டு மாறிவிட்டது. இன்னும் ஒரு உதாரணம் பாருங்க. உபுத்தி உ உபு தி உ ஃபில் மஷ்இ மஷ்இ ஏ போடணும், மஷ்இ. இங்க பாருங்க, அபுத்த இதனுடைய மாதி வந்து அபுத்த இருக்கும். அபுத்தனா மெதுவாக செய்தான். அபுத்த ஃபில் அக்லினா மெதுவாக சாப்பிட்டான், சாப்பிடுவதில் மெதுவை கடைபிடித்தான் அப்படின்னு அர்த்தம். அப்ப அபுத்த அஃபால வசன் இஃபாலி பாப் அபுத்த யுபுத்தி உ அப்படின்றது என்பதிலிருந்து முத்தக்கலி மஹதான வந்து உபுத்தி உ. ஃபில் மஷ்யி அப்படின்னா நடைன்னு அர்த்தம். மஷ்யுன் அப்படின்னா நடக்குதல். மஷாவுடைய மஸ்தர், மஷானா நடந்தான், மஷ்யுன் அப்படின்னா நடக்குதல். நடையில் நான் மெதுவை கடைபிடிப்பேன். அப்ப மெதுவா நடப்பேன்னு அர்த்தம். உபுத்தி உ ஃபில் மஷ்யி. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? லன் போட்டுருக்கோம். உபுத்தி ஊங்கிறது உபுத்தி அன் மாறிடும், நஃபியா பெயரும். நான் தாமதமாக நடப்பேன். இப்ப லன் உபுத்தி என்ன அர்த்தம்? நடையில் தாமதத்தை நான் கடைபிடிக்க மாட்டேன், இன்னும் வேகமாக நடப்பேன்னு அர்த்தம். நிச்சயமாக நான் வேகமாக நடப்பேன், அதாவது தாமதமாக நடக்க மாட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேகமாக நடப்பேன். அப்ப லன்னு வந்தா ரஃபவு பை நசபு வந்துடும், இஸ்பாத்து பை மன்ஃபி வந்துடும், நிச்சயமாக அர்த்தமும் என்ன செஞ்சிடும், வந்துவிடும். இதை கவனத்தில் கொள்வோம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.